வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 25. அருணமணி மேவு பூஷித ம்ருகமத படீர லேபன அபிநவவி சால பூரண அம்பொற் கும்பத் தனமோதி அளிகுலவு மாதர் லீலையின் முழுகியபி ஷேக மீதென அரவுமுற வாடி நீடிய அங்கை கொங்கைக் கிதமாகி இருநிறைய மோதி மாலிகை சருவியுற வான வேலையில் இழைகலைய மாத ரார்வழி யின்புற் றன்புற் றழியாநீள் இரவுபகல் மோக னாகிய படியில்மடி யாமல் யானுமுன் இணையடிகள் பாடி வாழஎ னெஞ்சிற் செஞ்சொற் றருவாயே. தருணமணி யாட ராவணி குடில சடிலாதி யோதிய சதுர்மறையி னாதி யாகிய சங்கத் துங்கக் குழையாளர் தருமுருக மேய சாயலர் தமரமக ராழி சூழ்புவி தனைமுழுதும் வாரி யேயமு துண்டிட் டண்டர்க் கருள்கூறும் செருமுதலி மேவு மாவலி யதிமதக போல மாமலை தெளிவினுடன் மூல மேயென முந்தச் சிந்தித் தருள்மாயன் திருமருக சூரன் மார்பொடு சிலையுருவ வேலை ஏவிய ஜெயசரவணா மனோகர செந்திற் கந்தப் பெருமாளே.
இந்த திருப்புகழ் பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Muruganum Naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த திருப்புகழோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. திருச்செந்தூர் முருகனை பிடிக்கும்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.